சார் சைட் பாருங்கள், இது 4 ஏக்கர் 32 சென்ட். அது தெரியுது இல்லைங்களா வீடு, அது வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு. இது நம்மளுக்கு வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு, மண் ரோடுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு ஒட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏரிக்கரை. இது கண்ணாண்ட வந்து ஏரி இருக்குது. இது கண்ணாண்ட ஏரி இருக்குது. இது வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு. அப்படியே ஏரிக்கரைக்கு ஆப்போசிட்டு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 30 சென்ட் சார். ஃப்ரண்டேஜ், இந்த ஏரிக்கரைக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அது அங்கேருந்து நான் நம்ம நின்றுட்டுருக்கேன் இந்த வரப்பு வரைக்கும் வரும். ஒரு 100 அடி வரும், 100 150 அடி வரும். இந்த லைன் கம்பம் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் தான் வருது. ஓகேங்களா? லைன் கம்பம் நம்ம சைட்டில் தான் வருது. பயிர் இருக்குது பாருங்கள், அந்த பயிரும் வந்து சைட்டில் தான் வருது. ஜூம் பண்ணுற பாருங்கள், அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் இருக்குது சார். இது தார் ரோடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 500 மீட்டர் தான் இருக்கும். இங்கேருந்து சரியாக ஒரு 500 மீட்டரில் நம்மளுக்கு தார் ரோடு. அங்கேருந்து வில்லேஜ் பஞ்சாயத்தில் ரோடு வந்தோன்னா நம்மளுக்கு ஒரு 100 150 மீட்டரில் பஞ்சாயத்து ரோடு ஃப்ரண்டேஜோட ஒரு 4 ஏக்கர் 32 சென்ட் நஞ்சை சார். லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நஞ்சை தான். சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மேல்மருவத்தூர் ஜிஎஸ்டி ரோடு வந்து சரியாக ஒரு 2 கிலோமீட்டர் தான் சார் வரும். மேல்மருவத்தூர் ஜிஎஸ்டி ரோடு சரியாக நம்மளுக்கு ஒரு 2 கிலோமீட்டரில் தான் நம்மளுக்கு சைட் இருக்குது. சைட் பாருங்கள் சார், இது பயிர் வச்சுக்கிறீங்களா, இது நம்ம சைட்டில் தான் வரும். இந்த ஒரு ஹெச்டி கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம சைட்டில் தான் சார் வரும். அந்த லைனும் நம்ம சைட்டில் வருது. ஹெச்டி கேபிள் இந்த லைனும் ஹை டென்ஷன் லைனும் நம்ம சைட்டில் தான் வருது. ஓகேங்களா? 4 ஏக்கர் 30 சென்ட்டுக்கு கிணறு சர்வீஸ் சார். ஓகேங்களா? ஒரு பம்ப் செட்டு, தண்ணி பாருங்கள் நல்லா மேலே தான் இருக்குது. 4 ஏக்கர் 30 சென்ட்டு கிணறு சர்வீஸு. அப்படியே பாருங்கள், கிணத்துக்கு பக்கத்துலேயும் பயிர் இருக்குது பாருங்கள். அந்த பயிர்லேருந்து அப்படியே கண்டினியூவாக நம்ம பயிர் இருக்கிறது. அந்த பயிருக்கு முன்னாடி ஒரு துண்டு காலியாக இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? அது நம்மளுக்கு வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு டச்சு. அங்கேருந்து நான் உங்களுக்கு ஜூம் பண்ணுறது தெரியுதுங்களா? ஒரு கோயிலாக இருக்குது பாருங்கள். அது நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஆனால் நம்ம சைட்டுக்கு வராது. அங்கேருந்து தார் ரோடு ஃப்ரண்டேஜ்லேருந்து ஒரு 500 மீட்டர் நம்மளுக்கு நம்ம சைட்டுக்கு வில்லேஜ் பஞ்சாயத்து ரோட்டில் வந்து அங்கேருந்து ஒரு 100 150 மீட்டரில் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜோட ஒரு எம்டியாக இருக்குது அந்த லேண்டு. அது பக்கத்தில் பயிர் வச்சுருக்கிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸு. அப்படியே பயிருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கழனி, இது 2, இது 3. ஓகேவா சார்? மொத்தம் 4 ஏக்கர் 30 சென்ட். மேல்மருவத்தூர் ஜிஎஸ்டிலேருந்து சரியாக ஒரு 2 கிலோமீட்டர் தான். நஞ்சை சார். ஓகேங்களா? புஞ்சை கிடையாது. இந்த 4 ஏக்கர் 30 சென்ட்டும் நஞ்சை.